மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதையா. இதை காமிக்க மறந்துட்டோம். பார்த்தீங்கன்னா சுட சுட வடிச்ச சாதம், அருமையான ரசம். அது என்னது? சிக்கன் கிரேவி. கிண்டி காமி. சிக்கன் கிரேவி எங்கள் அக்கா பண்ணது ஸ்பெஷல் சிக்கன் கிரேவி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம், மணக்க மணக்க ரசம், அவித்த முட்டை, அதெல்லாம் காமிச்சாச்சு.
தண்ணி போ.
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
தண்ணி போ.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க சார்?
தண்ணி போ. தண்ணி போ.
ஆ, என்ன பண்ணுற?
இதோ இந்த புதினா கொத்தமல்லி கறி கழுவி கொடுத்துட்டு புதினா கொத்தமல்லி எல்லாம் ரெடி பண்ணிட்டு.
ஆ, Right right right. Sasi, நீ என்ன பண்ணுற?
சாப்பிட்றோம், சாப்பாடு விட்டு ஒயிட் ரைஸ்.
ஆஹா, சரி. எங்கள் அக்கா ஒரு கலர் கலருது. அக்கா, மேட்டர் தெரியுமா? பாஸ்மதி அரிசி உடஞ்சிரும்.
தெரியும், உடஞ்சிரும் உடஞ்சிரும் உடஞ்சிரும்.
என்ன பண்ண போற? ஹலோ நட்பு, உங்கள் எல்லாரையும் இந்த சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட விழுப்புரம் வீட்டில் எங்கள் ராதா அக்கா செஞ்ச சிக்கன் பிரியாணி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நிறைய சிக்கன் பிரியாணி வீடியோஸ் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி முதல் முறையாக ராதாவுடைய ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பிரியாணி ஒர்த்தா நாட் ஒர்த்தா அப்படின்றத பார்த்துடலாம் வாங்க.
அக்கா.
முதல்ல வந்து எண்ணெயை ஊற்றிட்டு, இது என்ன பிரிஞ்சி இலைலாம் போடுற? பிரியாணி போடுவே இதெல்லாம்? நான் அதெல்லாம் போட மாட்டேன்.
ம்.
அடா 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 அடா, வாரி தெளிக்கிற கிராம்பெல்லாம்.
இல்ல, பிரியாணி இலைன்னு எதுக்கு பேர் வந்துச்சு? பிரியாணிக்கு போடுறதுனால தானே அது பிரியாணி இலை.
அடுத்து என்ன ராதா பண்ண போற?
வெங்காயம்டா.
இதெல்லாம் வெடிக்குமே டப்பு டிப்பு டப்பு டிப்புன்னு.
ஆமா.
வெங்காயத்தை போட்டாச்சு. இதெல்லாம் சட்டுன்னு வந்துடும். அடுப்பு அந்த மாதிரி அடுப்பு ராதா, புரியுதா?
அப்படியா?
பிரியாணி செய்யறதுக்காகவே வாங்கப்பட்ட அடுப்பு. உங்கள் வீட்டில் இல்லை இது? ஆ, என்ன பண்ணுற?
இதோ இந்த புதினா கொத்தமல்லி கறி கழுவி கொடுத்துட்டு புதினா கொத்தமல்லி எல்லாம் ரெடி பண்ணிட்டு.
ஆ, Right right right. Sasi, நீ என்ன பண்ணுற?
சாப்பிட்றோம், சாப்பாடு விட்டு ஒயிட் ரைஸ்.
ஆஹா, சரி. சொல்லாம கொள்ளாம பச்சை மிளகா போட்ட பாத்தியா? எத்தனை போட்ட? 6. இங்கே வந்ததுலேருந்து நான்வெஜ் சாப்பிடல வீட்டில் சமைச்சு.
ஆமா, இன்னைக்கு வந்து டாடி பிரியாணி செய்யறாங்க.
டேடி இல்லடா, அத்தை, ராதா அத்தை.
போச்சுடா.
இங்கே பேரு காதணி விழாவில் பிரியாணி சாப்பிட்டோம்ல, அது நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடல, அங்கே தான் சாப்பிட்டோம்.
அத்தையா, நான் சாப்பிடல.
இன்னைக்கு வீட்டிலே செய்கிறோம்.
எதுவும்
புதினா போட்ட பாத்தியா? சொல்லாம கொள்ளாம என்னென்ன போட்ட அதுக்கப்புறம்?
வேற ஒன்றும் போடலடா, புதினா தான்டா.
புதினா மல்லித்தழை ரெண்டுமே.
ஆமா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறியா அடுத்து?
ஒரு கிலோவுக்கு ஒரு 100 கிராம் மாதிரி இருக்கணும்ல.
ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 100 கிராமுக்கு மேலே இருக்குது. அடுத்து நல்லா வதக்கணும்.
இல்ல இல்ல, 100 தான் இருக்கு.
நல்லா வதக்கிட்டு
நீ என்ன பண்ணுற? நீ வதக்கிட்டு இருக்க.
பிரணவ் வந்து எடுத்து தூக்கி போட்டுறணும்.
ஏய் தம்பி அப்படிலாம் சொல்லாத
எடுத்து போடலாமா?
பிரணாவ்.
எடுத்து பிரணவ் தூக்கி போட்டுறணும்.
ஏய் வாசனை தூக்குதுடா பிரணாவ்ல.
ஆமா ஆமா,
பிரியாணி தள்ளு அப்படி எங்க சுட்டுக்காத சூட்ல. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாலே அந்த வாசனைக்கு நிகரே எதுவுமே கிடையாது பிரணாவ்ல.
வாசனை செமையா இருக்கு. இஞ்சி பூண்டு போட்டாதான் நல்லா இருக்குமே.
தக்காளி.
அவ்வளோதான், நான் வதங்கிடுச்சா? தக்காளி கொட்டுறேன்.
ம்.
சரி ரைட்டு, கொட்டி விடு.
நீ கையெடு
அடி பிடிக்கும்.
போதுமா?
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை.
நல்லா டேஸ்டா இருக்கு. அடுத்தது என்ன வேணும்? அடுத்து உப்புமா.
தக்காளி நல்லா வதங்கணும். அடுத்து சிக்கனை சேர்க்குறோமா? தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. அடுத்து சிக்கனை சேர்க்க வேண்டியதான். சேருங்கப்பா குட்டிங்களா, சேருங்க சேருங்கப்பா
இன்னும் மடிச்சுட்டு போறேன்.
சீக்கிரம். நீங்கள் இவ்வளோ லேட் பண்ணீங்கன்னா எப்போ சாப்பிட்றது?
தண்ணி எடுத்துட்டு போல.
சிக்கனை சேர்த்தாச்சு, போட்டு ஒரு வதக்கு வதக்க வேண்டியதுதான் இல்லையா? சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு.
போலாமா?
அடுத்து மிளகாத்தூள் சேர்க்குறாங்க அக்கா. சின்னக்கா சின்னக்கா சின்னக்கா.
போடு தீக்ஷி.
தீக்ஷி இப்படிலாம் பண்ணினா கதைக்கு ஆகாது தீக்ஷி.
எல்லாத்துலயுமே போடணுமா? எல்லாத்துக்குமே போடணுமா?
இங்கே பாரு, இப்படி வச்சுட்டு மிளகாத்தூள் ஏறாத மிளகாத்தூள் இப்படி கரைச்சி பண்ற. இதுல தண்ணி ஊற்றி லைட்டாக கலக்கு.
தண்ணி ஊற்றுங்க லைட்டா.
ஓ, மிஸ் பண்ணி
நல்லா இதை கழுவி ஊத்துறாரா? இந்தா தொடச்சு
அரைக்கிறதுக்குள்ள ரெண்டு பேரும் எடுத்துட்டாங்க.
ஊத்துவா?
ஏய் ஊத்துடா. ஆனா இப்போ ஊற்றக்கூடாது, ஊத்தலாமா? சரி ஊத்து.
ஊத்து, எல்லாத்துக்குமே ஊத்துடா.
அட கொட்டுடா, ஸ்லோ மோஷன்ல பண்ணிட்டு இருக்க. கலக்கு. அதை மிளகாத்தூள் தட்டுல நல்லா வழிச்சு போடு.
இதான் நான் அலசி ஊத்திக்கிறேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், வேற லெவல் பிரியாணி ரெடி. ராதா அருமையா சிக்கன் எல்லாம் வெந்து ரெடி ஆயிடுச்சு. தண்ணியை சேர்த்தாச்சு. 4 டம்ளர் அரிசி, அதனால 8 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறாரு அக்கா அவர்கள்.
அவ்வளோதான். 8 டம்ளர் அவ்வளோதான்.
சரி இது கொதிச்சு வரட்டும், அதுக்குள்ள நம்ம வேலையை பார்ப்போம். மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதையா. கொதிக்குதுப்பா குழம்பு கொதிக்கிற மாதிரி.
இப்ப அந்த சார் வந்து அரிசி
இந்த நேரத்துல வந்துட்டு ஊற வச்சிருக்கிற பாஸ்மதி அரிசி வந்து சேர்க்க போறோம்.
தண்ணி போக்கா, தண்ணி போ, தண்ணி போ,
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்? நீங்க என்ன பண்றீங்க சார்?
தண்ணி போ,
டேய் குருமனுங்களா உள்ள போங்க. அரிசியை சேர்த்தா
தண்ணி போ. அத்தை எந்திரிச்சு சொல்லு. அத்தை எந்திரி, அத்தை முத்து எந்திரிக்கா.
சூப்பர் சூப்பர் சூப்பர், வேற லெவல் வேற லெவல் பிரியாணி. ராதாவோட ஸ்பெஷல் பிரியாணி.
அத்தை எந்திரிச்சு
ஐயோ வேணான்றானே, நான் என்ன பண்ண போறேன்?
அவுட்புட் எப்படி வரப்போகுதுன்னு தெரியல, அவுட்புட் எப்படி வரப்போகுதுன்னு பார்க்கலாம்.
அத்தை எந்திரி. இரு, நான் அத்தை எந்திரிச்சு சொல்லிடுறேன்.
135 ரூபா கிலோ இந்த பாஸ்மதி அரிசி.
அத்தை அத்தை எந்திரி, அத்தை ப்ளீஸ் அத்தை, அத்தை எந்திரி, அத்தை.
ஆமா ராதா, 135 ரூபாய். அது என்னது அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸில் டிபார் அப்படின்னு சொல்லி நல்லாயிருக்கும். இந்த அரிசி வந்து நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால இதை வாங்கியிருக்கிறோம்.
இரு இரு இரு, அவங்க முடிச்சிட்டாங்களா?
பார்க்கலாம் பிரியாணி அவுட்புட் எப்படி வருதுன்ட்டு.
எந்திரி.
ஹாய் குட்டி ஃபேன்ஸ், go out go inside.
அவ்வளோதான்.
No
அரிசியை போட்டு எங்கள் அக்கா ஒரு கலரு கலருது. அக்கா மேட்டர் தெரியுமா? பாஸ்மதி அரிசி உடஞ்சிரும்.
தெரியும், உடஞ்சிரும் உடஞ்சிரும் உடஞ்சிரும்.
என்ன பண்ண போற?
அக்கா, இது எங்க அத்தை.
இரு இரு, அவ்வளோதான், மூடிட வேண்டியதுதான்.
சூப்பர். இப்படி கலர்றதுலேயே ஒரு நன்மை இருக்கு. ஏன்னா நல்லா அரிசி சிக்கன் எல்லாம் அந்த மசாலாவோட சேர்ந்து இல்லை நல்லா கலராக வரும்.
ஆமா,
நம்ம எதுவும் கலர் சேர்க்க போகிறது இல்லைல்ல.
கலர்லாம் இது வேணாம்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
நான் ஆல்ரெடி கலராக தான் இருக்கேன்.
இதோட மூடி தான் போட வேண்டியதுதான்.
மூடியை போட்டு பிரணவ் தூக்கி அது மேலே உட்கார வச்சிடலாமா?
அவ்வளோதான். ஆ, வெயிட் கரெக்டா இருக்கும்.
ஏய் சூப்பர் ஐடியா, வெயிட் வைக்கிறது. பிரணவ் பிரணவ் ப்ளீஸ் பிரணவ் பிரணவ் ஒரு 10 நிமிஷம் உட்கார்றா, தம் போடணும்டா.
பிரணவ் வா, இது மேலே உட்கார் வா.
செம ஜாலியா இருக்கும்டா.
இது மேலே உட்கார் வா.
ஆ வா பிரணவ், சுடாதடா வாடா.
எனக்கு வந்து சூடு.
அவ்வளோதான், மூடியை போட்டு மேலே தம் போட்டு வச்சிட்டாங்க அக்கா.
குறைச்சிடலாம்.
தீயையும் வந்து குறைக்க போகிறாங்க. எந்த அளவுக்குன்னா இந்த அளவுக்கு சிம்மில் வச்சாச்சு.
அவ்வளோதான்,
எவ்வளோ நேரம் ராதா உன்னோட டைமிங்?
10 மினிட்ஸ் தான்டா.
10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே கல கலகலன்னு கொதிக்க ஆரம்பிச்சு அரிசியெல்லாம் வெந்துருச்சு.
நேரம் உன் மேலே ஊற்றிருக்கோம்டா அவன். ஏண்டா நேரம் உன் மேலே ஊற்றிருக்கோம்.
பார்த்து உடையாம, அரிசி உடையாம பதமா பதமா அப்படியே லைட்டாக அல்கா அல்கா சேர்க்கறது. அரிசி உடையுது ராதா.
அவ்வளோதான்.
ஏய் தம் போட்டுடலாம் இந்த டைம் லெவலில் ராதா.
இல்லை இல்லை இல்லை, அவ்வளோதான். சிம்ல வச்சுட்டு
அப்படியே அதாவது உனக்கு எனக்கு உனக்கு இதெல்லாம் ஒரு விளையாட்டு விஷயமாடா இதெல்லாம்.
அங்க
இதான் போ தலையில் கழுவுங்க ஓடு.
ரொம்ப எரியல.
அத்தைகிட்ட போய் கேட்டீங்க பாரு,
நான் போடுறேன்.
அதுல போடு சுத்தி.
சுத்தி போடு. அட பாவி, அவகிட்ட யாராதான் கொடுத்த பைத்தியம்.
யார் அவன் தானே கேட்டா இப்படி போடணும் தீக்ஷி.
இப்படி ஸ்ப்ரெட் பண்ணு, இப்படி போடணும். போச்சு, கல் உப்பு ஒரே இடத்துல இது ஆயிடுச்சு.
அதெல்லாம் ஆகாது, ஒன்றும் பயப்படாத, ஆவிலே போயிடும். நான் போய் புதினா மட்டும் எடுத்துட்டு வரேன்.
மேலே புதினா இலையை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு.
பக்கத்துலாம் வேணாம் பிரணவ், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு பிரணவ். இதுக்கு மேலே தீ வச்சா இதை போய் குழஞ்சிரும்.
சரி ரைட்.
அரிசி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அதான் சொல்கிறேன்,
ஆ ஓகேடா, இதுக்கு மேலே எதுவும் பண்ண வேணாம்டா ராஜா.
சிம்லேயே இருக்கட்டும் ஒரு 10-15 நிமிஷம்.
சும்மா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
விட்டுரு விட்டுரு விட்டுரு. சிம்மிலேயே ரொம்ப நேரம் இருந்துருச்சு. சிம்மு ரொம்ப லோ லெவல் சிம்மு, ஆஃபே ஆயிடுச்சு ராதா.
ஆ
கேஸை ஆஃபே ஆயிடுச்சுன்ற.
ஒரே சொன்னோம்.
ஓப்பன் the biryani டப்பா. நம்ம இதை காமிக்க மறந்துட்டோம். பார்த்தீங்கன்னா சுட சுட வடிச்ச சாதம், அருமையான ரசம். அது என்னது? சிக்கன் கிரேவி. கிண்டி காமி. சிக்கன் கிரேவி எங்கள் அக்கா பண்ணது ஸ்பெஷல் சிக்கன் கிரேவி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம், மணக்க மணக்க ரசம், அவித்த முட்டை, அதெல்லாம் காமிச்சாச்சு. பிரியாணி ரெடிங்க, சாப்பிட்டு பார்த்துடலாம்.
முட்டை வைக்கலையா? முட்டை வச்சுக்குமா?
முட்டை வச்சுக்கிறேன். ஏய் பிரணா இரு, இங்கே எடுத்துட்டு வா, பக்கத்தில் எடுத்துட்டு வா,
முட்டை வைமா.
சாப்பிட்டு பார்த்துருவோம்.
அவசியம் முட்டை.
இரு தங்கம், சாப்பிட்டு உனக்கு தரேன் பட்டு.
எலுக்கு இது எலுக்கு. உங்களோட சட்டை இங்க ரெடியா கிடக்குது. உங்களோட சட்டை இங்க ரெடியா கிடக்குது.
தங்கம் உட்கார தங்கம் உட்கார தங்கம்.
ஆமா ஆமா.
இந்தப்பா உங்களோட சட்டை.
மா சும்மா சொல்லக்கூடாதுமா, பிரியாணி நல்லா இருக்கு.
தீக்குமா டேடி முட்டை வைடா.
ஆமா அம்மா சப்போஸ் பிரியாணி உண்மையில வேற லெவல் பார்த்தீங்களா?
அவசியம் முட்டை. இது தக்காளி சாதம் என்ன கூடமா குத்தன் போகிற ஒரு டப்பா அவ்வளோ அருமையா இருக்கும்.
கொஞ்சம் முட்டை சிக்கன்
ஆ பாப்பா நம்ம போடணுமா?
ராதா கலக்கிட்ட உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கு.
ராதா அக்கா கை பக்கம் 12
நம்ம சொல்லிடுறோம்.
நைட்டு 12 மணி ஆனாலும் கையை நக்குவோம்.
மணி ஆனா கை நக்குவோம்.
நைனா நைனா வந்து புலம்புல என்ன புலம்பு போகிறோம்? ஏதாவது ஒரு புலம்பு புலம்பு.
அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. ம் வா. ம் போட்டு தர ஒரே வாயா டேஸ்ட் பண்ணி பாரு வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்ல சசி.
போதும். செம்ம டேஸ்ட். கடையில் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
சண்மதி சண்மதி
தீக்ஷி உனக்கு பீஸு
இதை நானே வச்சு விட்டுருக்கேன்.
நாங்கள் எல்லாரும் இப்படி உட்காந்து சாப்பிட்றோம். இந்த மாதிரி சந்தோஷம் கிடைக்கவே கிடைக்காதுல்ல?
அதான் சண்மதி டப்பா
ஆமாம்,
இல்லை இந்த மாதிரி ஃபேமிலியோட உட்காந்து எல்லாரும் என்னம்மா?
இன்னும் கொஞ்சம் பேர் கட்டு.
உல்டா வச்சுக்கோ.
ராஜேஷ், திவ்யா, சண்மதி, சக்தி, மாமா.
ஆமாம், அவங்களாம் நாங்கள் மிஸ் பண்ணுறோம். அதை இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறோம் நட்பூஸ்.
I miss you Rajesh, Divya, Shanmathi, Sakthi.
எப்படி இருக்குமா பிரியாணி?
இதோ சாப்பிட்டு சொல்கிறேன்.
நல்லாவே இல்லை.
நீ ஒரு மணி நேரம் ஆகுமா சாப்பிட்றது?
விடுதே.
சாப்பிடு
அம்மா நான் என்ன கத்த போறாருமா?
ஆமா,
அக்கா, சூப்பராக இருக்குக்கா.
கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஆ.
ஏன் தீக்ஷி, நீ தம்பி எவ்வளோ கல்லு பள்ளி போட்டீங்க, உப்பே இல்லை பாரு.
நீ ஏன் உன்னை பற்றி குறை சொல்லு.
யார் சொன்னா உப்பு இல்லைன்னு?
ம்
டேஸ்ட் எல்லாம் ஓகேடி,
எல்லாமே கரெக்டாக.
ம்
உப்பு மட்டும் டேஸ்ட் ஓகே.
ம், எங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்குக்கா.
பக்காவாக இருக்கு.
கரெக்டாக இருக்குக்கா உப்பு.
ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நீங்கள் இதே மாதிரி பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க. டாட்டா, பாய் பாய், சி யூ. மீண்டும் இனிமேல் இந்த வீடியோட உங்களை சந்திக்கும் உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Raja
Sasi மற்றும் பல.
ம்.